அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். ரீசெண்ட் டேஸில் யங் ஹார்ட் அட்டாக்ஸ் ரொம்ப கம்மி ஏஜில் வரதை நம்ம கேள்விப்படுறோம். இதுக்கு முக்கியமாக ஒரு காரணம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு. இந்த கொழுப்புலேயே மிகவும் ஆபத்தான ஒரு கொழுப்பு ட்ரைக்ளிசரைட்ஸ். இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இருபது வயசு முப்பது வயசுலலாம் ஒரு சாதாரணமாக ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தாலே நானூறு ஐநூறுன்னு காட்டுது. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன? ட்ரைக்ளிசரைட்ஸ் அதிகமாக இருந்தால் என்ன அறிகுறிகள் நம்ம உடம்புல தோன்றும்? எப்படி டெஸ்ட் பண்ணி இதை கண்டுபிடிக்க முடியும்? ரொம்ப ஈஸியான டெஸ்ட்டில் எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? என்ன செஞ்சால் ட்ரைக்ளிசரைட்ஸை நீங்கள் நார்மலில் வச்சுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான பதிவு. முழு வீடியோ பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். போன வாரம் ஒரு முப்பத்தஞ்சு வயசு தான் உள்ள ஒரு நபர், அவர் வந்து ஒரு சில அறிகுறிகளோட போய் டெஸ்ட் பண்ணியிருக்கிறார் லோக்கல் டாக்டர் பார்த்து. அதில் அவர் லிப்பிட் ப்ரொஃபைல் பார்க்கும்போது அதில் நிறைய கொலஸ்ட்ரால் நம்ம பா நிறைய வேரியஸ் டைப் ஆஃப் கொலஸ்ட்ரால் நம்ம பார்க்குறோம். டோட்டல் கொலஸ்ட்ரால் பார்க்குறோம், எல்டிஎல் பார்க்குறோம், ஹெச்டிஎல் பார்க்குறோம், விஎல்டிஎல் இப்படின்னு ஒரு ஒரு விதமான கொலஸ்ட்ரால்லாம் செக் பண்ணி சொல்கிறாங்க. அதில் முக்கியமான ஒன்று ட்ரைக்ளிசரைட்ஸ். இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் அவர் அவருக்கு எட்நூற்றி அறுபத்தஞ்சு இருக்குது. நார்மலாக எவ்வளோ ட்ரைக்ளிசரைட்ஸ் இருக்கலாம் அப்படின்னா நூற்றி ஐம்பதுக்கு கீழே தான் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கணும். நூற்றி ஐம்பதுக்கு மேலே போகுது அப்படின்னா அது ட்ரைக்ளிசரைடீமியா அப்படிங்கிற ரத்தத்தில் மிகுதியான கொழுப்பு இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன். இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் ஏன் ஆபத்தானது அப்படின்னா, இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் ரத்தத்தில் அதிகமாக ஆகும் பொழுது இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அத்திரோஸ்க்ளீரோசிஸ் அப்படிங்கிற கொழுப்பு அடைப்பு உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ். எல்டிஎல் எப்படி அந்த லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் எப்படி கட்டி உருவாக்குதோ, அதாவது கொழுப்பு கட்டிகள் உருவாக்குதோ, அதே அதற்கு அதிகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ். இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் எப்படி உருவாகுது, என்ன உணவுனால் உருவாகுதுன்னா, எண்ணெய் உணவுகள், எண்ணெயில் பொரித்த வறுத்த உணவுகள், நம்ம சமையலில் பன் பயன்படுத்துகிற அதிகப்படியான எண்ணெய்கள், இது உள்ளே போகும் பொழுது இதனுடைய அடுத்த பாற்று அடுத்த அடுத்த கன்வர்ஷன் தான் ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படின்னு ஃபார்ம் ஆகி நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகுது. இது எதுக்காக அப்படின்னா, ட்ரைக்ளிசரைட்ஸ் ரொம்ப நல்லது தான். ஏன்னா நமக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடியது. எப்போ நம்ம சாப்பிடாம இருக்கிறோமோ, ஸ்டார்விங்கில் இருக்குமோ, அப்போ தேவையான எனர்ஜியை அந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் நமக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி கொடுக்குது. இது நல்லது தான். ஆனால் தேவைக்கு அதிகமாக ஸ்டோர் ஆகும் பொழுது அது ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. வெறும் கொழுப்பு உணவுல மட்டும்தானாங்கன்னா கிடையாது. நம்ம சாப்பிட்ற கார்போஹைட்ரேட், மாவு பொருட்கள், இட்லி, தோசை, சாப்பாடு, மைதா, பரோட்டா, பூரி, சப்பாத்தி அல்லது மில்லட்ஸோ, இதெல்லாம் எதுனாலும் இதில் எல்லாம் கார்போஹைட்ரேட். இது நம்ம எடுக்கிறது அளவுக்கு விட குறைவான வேலை தான் நம்ம அன்னைக்கு செஞ்சுருக்கிறோம். அப்போது இன்ஸ்டன்ட் எனர்ஜிக்கு கொடுக்கக்கூடிய இந்த கலோரிஸ் வந்து அதிகமாக இருக்கு என் உடம்புல, நான் பயன்படுத்த போக மீதி அதிகமாக இருக்குன்னா அது கிளைகோஜன் அப்படிங்கிற ஒரு பொருளாக மாறி நம்மளுடைய லிவர்லையும் நம்மளுடைய மசில்லையும் ஸ்டோர் ஆகுது.
அப்படி ஸ்டோர் ஆனது போக இன்னும் அதிகமாக இருக்குது, நம்ம சாப்பிட்டது அதிகமாக சாப்பிட்ருக்குறோம் அப்படின்னா அந்த பொருட்கள் லிப்போஜெனிசிஸ் அப்படிங்கிற ஒரு முறையின் மூலமாக கிளிசராலாக கன்வெர்ட் ஆகுது. அந்த கிளிசரால் தான் அடுத்து ட்ரைகிளிசரைட்ஸாக நம்மளுடைய ஃபேட் செல்ஸ் அடிப்போஸ் டிஷ்யூஸ்லேயும் மற்ற இடங்கள்லையும், அதாவது த மசில்ஸில் ஸ்டோர் ஆகுது. இந்த ஸ்டோர் ஆகிறதுக்கு இடமே இல்லைன்னும் பொழுது, ஃபுல்லாக ஸ்டோர் ஆகிடுதுன்னும் போது ரத்தத்தில் அதனுடைய அளவு அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னா எவ்வளோ நம்ம சாப்பிட்டாலும் அது வந்து கிளைகோஜனாகவும் ட்ரைகிளிசரைட்ஸாகவும் கன்வெர்ட் பண்ணி ஃபேட் செல்ஸ்லேயே போய் வைக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வைக்கிறது இடம் இல்லைன்னும் போது ஆப்வியஸாக அது பிளட்டில் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுறது தான் இந்த பிளட்டில் காட்டக்கூடிய அதிகப்படியான ட்ரைகிளிசரைட்ஸ். இந்த ட்ரைகிளிசரைட்ஸ் ரத்தத்தில் அதிகமாகுதுன்றதுக்கு ஏதாவது அறிகுறிகள் தெரியுமா சார் எனக்கு அப்படின்னா, பெரும்பாலும் எந்த அறிகுறிகளுமே தெரியாது ட்ரைகிளிசரைட்ஸ் கூடுறதுல. ஒரு சில ஆட்களுக்கு வேணா கிருகிருப்பு, மயக்கம் வரலாம், மந்த தன்மை இருக்கிறது, இந்த இந்த அளவுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றபடி பெரிய அறிகுறிகள் இதில் கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறோம் அப்படின்னாலே, அல்லது உடல் எடை கொஞ்சம் கூட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரைகிளிசரைட் செக் பண்ணுங்க. இன்னொன்று என்னென்னா, ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கும் ட்ரைகிளிசரைட் செக் பண்ணி above four hundred five hundred கூட நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு என்னென்னா அவங்க ப்ராப்பரான அந்த லிப்பிட் மெக்கானிசம் பாடியில் சரியான ஜீரணத்தன்மை இருக்காது. ஜீரணத்தன்மை இல்லாமையே அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறது, பசிக்காமையே நிறைய சாப்பிட்றது, என்ன உணவுகள் விரும்புகிறாங்களோ எல்லாத்தையும் அவங்க எவ்வளோ குவான்டிட்டி விரும்புகிறாங்களோ அவ்வளோ குவான்டிட்டி அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறது, இதெல்லாம் உடம்புல ட்ரைகிளிசரைட்ஸ் கூடுறதுக்கு முக்கியமான காரணங்கள். எனவே இதை கம்மி பண்ணணும்னா ரெண்டு ஸ்டெப்ஸ். நம்பர் ஒன், உட்கொள்கிற உணவினுடைய அளவை ஐம்பது சதவீதம் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி, அதை ஐம்பது சதவீதம் கம்மி பண்ணுங்கள். ஒன்ஸ் சர்க்கரை வியாதியோ அல்லது ட்ரைகிளிசரைட்ஸோ கொலஸ்ட்ராலோ பார்த்துட்டாலே உணவு கட்டுப்பாடு தேவை. ரெண்டாவது, ஆயிலில் பொறுத்த பொரித்த வறுத்த உணவுகள், சிப்ஸு, சிப்ஸ்லாம் ஹை கலோரிஸ், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மூன்றாவது, தினந்தோறும் ஒரு மணி நேரம் நல்லா விடாமல் தொடர்ச்சியாக நடங்க. வேறு எந்த எக்ஸசைஸும் தேவையில்லை, வேறு எந்த பயிற்சியும் தேவை, நடந்தாலே போதும். ரெகுலராக நடக்கிறீங்க அப்படின்னாலே, அதான் நடக்கிறதுனா நான் வேலை பார்க்குறேன் சார், என் வேலை பார்க்குற இடத்துலையே நான் நடக்கணும், அதே வே நடக்கிறதே நான் என் வேலை தான்றாங்க, அது காரணம், அது ஒரு நடைப்பயிற்சி எடுத்துக்க முடியாது. குறைந்தபட்ச நேரத்தில் அதிகபட்ச தூரத்தை நீங்கள் கவர் பண்ணுறது தான் நடைப்பயிற்சியாக எடுத்துக்க முடியும். அப்போ தான் கலோரிஸ் பேர்ன் ஆகும். இல்லைனா நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கிச்சன்லேருந்து ஹாலுக்கே நான் பத்து டைம் ஒரு நாளைக்கு நடப்பேன், அதுனா அது நடைப்பயிற்சி கிடையாது. எனவே ட்ரைகிளிசரைட்ஸ் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேருக்கு தெரியல. இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணி உங்கள் ட்ரைகிளிசரைட்ஸ் குறைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணுறதுக்கான மருந்துகளும் நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது அவங்க டாக்டர் போய் பார்க்கலாம். அல்லது இயற்கையாகவே சித்தாயுர்வேத மருத்துவத்திலையும் இந்த மாதிரி லிப்பிட்ஸ்க்கான மருந்துகள் வருது, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இயற்கையாக வீட்டிலேயே எப்படி கொலஸ்ட்ரால் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் கொலஸ்ட்ரால் வீடியோ போட்டிருக்கிறோம், இயற்கை பானங்கள். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ட்ரைகிளிசரைட் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. உங்கள் வீட்டில் இருபது வயசுக்கு மேலே யார் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ஹார்ட் அட்டாக் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோர் ப்ரிவாலன்ட் கண்டிஷனாக இருக்குது. நிறைய பேரோட உயிரை மாய்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டாலே பெரிய இழப்புகளை நம்மளால் தவிர்க்க தடுக்க முடியும். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.